பெண் காவலர்களை குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கைதான சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. ஏன்னா குண்டர் சட்டம்னா என்ன? அப்போ ஒல்லியருக்கு ஒரு சட்டம் இருக்கா?
இருப்பா இருப்பா, அதை பத்தி தான் இப்ப பேச போறாங்கன்னு நினைக்கிறேன். இரு கேட்கலாம். MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது குண்டர் சட்டம் என்றால் என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் மீது அடுத்தடுத்து புகார்கள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. அவரது வீடு, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் காவல்துறையினர் சோதனை நடத்திய நிலையில் சீல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் யூடியூபர் சவுக்கு சங்கர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து சென்னை காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. கோவை சிறை அதிகாரிகள் குண்டர் சட்டம் தொடர்பான ஆவணங்களை சென்னை காவல்துறை வழங்கியுள்ளது. குண்டர் சட்டம் என்றால் என்ன? சட்டவிரோதமாக மதுவை தயாரிப்பது, விற்பனை செய்வது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் காரியங்களை செய்வது, வன்முறைகளை தூண்டுவது, கடத்தல் காரியங்களில் ஈடுபடுவது, வழிப்பறியில் ஈடுபடுவது போன்ற குற்றங்கள் செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்கவும் கடுமையான தண்டனைகளை வழங்கவும் ஏதுவாக வலுவானதொரு சட்டமாக இது கருதப்படுகிறது. அரசு உயரதிகாரிகள், அமைச்சர்கள் உள்ளிட்டோருடன் நடத்திய விரிவான ஆலோசனைக்கு பிறகு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சட்டத்தின் முழுமையான பெயர் சட்டவிரோத மது தயாரிப்பாளர்கள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், வன்முறையாளர்கள், சட்டவிரோத பொருள் கடத்தல்காரர்கள், நில அபகரிப்பாளர்கள் தடுப்பு சட்டம், சுருக்கமாக வன்முறையாளர் தடுப்பு சட்டம். இந்த வன்முறையாளர்களை குண்டர்கள் என்று எளிமையாக சொல்லி குண்டர் சட்டம் என்றே இந்த சட்டம் அழைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் திரையுலகினரின் வேண்டுகோளுக்கிணங்க திரைப்படங்களை திருட்டுத்தனமாக பதிவு செய்வது, சிடிக்களில் பதிவு செய்து விற்பதும் குண்டர் சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. மேற்கூறிய குற்றம் குற்றமானது சட்டப்பிரிவுகள் பதினாறு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி ஐந்து எதையாவது செய்யக்கூடியவர் அல்லது செய்யக்கூடிய குழுவை சேர்ந்தவர் என்று கருதினாலே அவர்களை இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க முடியும். நகர்ப்புறங்களில் காவல்துறை ஆணையரும் கிராமப்புறங்களில் மாவட்ட ஆட்சியரும் இந்த சட்டத்தை செயல்படுத்த அதிகாரம் கொண்டவர்கள்.
இந்த சட்டத்தின்படி ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவர் பனிரெண்டு மாதங்கள் தொடர்ந்து சிறையில் அடைக்க முடியும். அவரிடம் எந்தவித விசாரணையும் மேற்கொள்ள தேவையில்லை. அவர்களுக்கு பிணையும் வழங்கப்படாது. அவர்களை விடுவிப்பது குறித்து மாநில அரசு முடிவு செய்தால் முன்கூட்டியே விடுவிக்கவும் சட்டத்தில் இடம். அதே நேரத்தில் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட நபர் அவருக்கு விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளை மீறினால் அவருக்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கலாம். இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படும் ஒருவர் தன் மீது குற்றமில்லை என்று நிரூபிக்க விரும்பினால் கைதானவர் சார்பில் வழக்கறிஞர் வாதிட இயலாது. அவர் சார்பாக அவரது குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான் முறையிட்டு குழுவைத்தான் அழகு அணுக வேண்டும். முறையீட்டு குழுவைத்தான் அணுக வேண்டும். இந்த விசாரணை குழுவானது ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, ஒரு அமர்வு நீதிபதி ஆகியோரை கொண்டு அமைக்கப்படும். இந்த குழுவினர் விசாரித்து சம்பந்தப்பட்ட நபர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டது சரியா என்பது குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை அளிக்கும். அதைத் தொடர்ந்து அவர் மீதான நடவடிக்கைகள் தொடரும். சரி நேயர்களே, மற்றும் ஒரு புதிய தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.